நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தலில் அங்கீகாரம் பெற்றதற்கு ஒரு மிக முக்கிய காரணம், இந்த கட்சி சரியான கட்சி, மக்களுக்கு நிச்சயமாக நன்மையை தருங்கிற நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களுக்கும் காரணம் வந்து ஐயா சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் இளைஞர்கள் வாக்கு மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறீங்களா? பெண்கள், முதியவர்கள் வாக்கெல்லாம் வரல அப்படிங்கிறீங்களா?
இல்லைங்கய்யா,
ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் விஜயோட தமிழக வெற்றி கழகமும் கூட்டணிக்குள்ள அமையலான்னு சில பேச்சுவார்த்தைகள் இருக்கு.
ஒரு பேருந்து என்பது ஒருவர் தான் ஓட்ட வேண்டும். நானும் ஓட்டுறேன் நானும் ஓட்டுறேன்னு எல்லாரும் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து ஓட்டினோம்னா அந்த பேருந்து சரியான பாதையில போகாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ல எட்டு புள்ளி ஒன்பது ஒண்ணு ஒன்பது ஓகேங்களா? இந்த சடன் ஹைக் வந்து எப்படி சாத்தியமாச்சு?
ஆமா ஆமா ஆமா.
பிளஸ் வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில வந்துருவாங்க அப்படின்ட்டு மற்ற கட்சிக்காரங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
நீங்க திறந்து வச்சு மக்களை குடிக்க வச்சு நாசமாக்குற நீங்கள் நாளை மும்பை போன்ற பெருநகரங்கள் இருக்கக்கூடிய விபச்சார விடுதிகளை திறந்து வைத்து மக்களை நாசமாக்க மாட்டீங்க, என்ன நிச்சயம்?
இப்ப பாஜக மாதிரி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தால் தமிழ்நாட்டின் ரெண்டாவது அல்லது மூணாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பாஜக அங்க ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நீங்க எல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டாம் தேதி நாம் தமிழர் கட்சி சீமானால் புது எழுச்சி அடைந்தது. இப்ப நடந்து முடிஞ்ச லோக்சபா எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சி கடும் போராட்டத்துக்கு அப்புறம் மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றுள்ளது. ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் கூட்டணி இல்ல, ஓட்டுக்கு பணம் இல்ல அப்படிங்கிற கொள்கையில உறுதியா நிற்கிற ஒரு கட்சி. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கொஞ்சம் கொஞ்சமா அதோட வாக்கு சதவீதம் உயர்ந்து இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா வளர்ந்திருக்கு. இந்த கட்சி சந்தித்த, இனிமே சந்திக்க இருக்கிற சவால்கள் குறித்து நாம் தமிழர் கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் நமது கேட்டு தெளிவோம் பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. வணக்கம் திரு முருகேசன்.
வணக்கம் வணக்கம்.
லோக்சபா எலெக்ஷன்ல எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது பர்சன்ட் வாக்குகள் பெற்று மாநில கட்சி அப்படிங்கிற அங்கீகாரத்தை அடைஞ்சிருக்கீங்க. இதற்கு இந்த கட்சி வகுத்த வியூகம் என்ன?
ஆமாங்க ஐயா, இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து இந்த தேர்தலில் அங்கீகாரம் பெற்றதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் இளைஞர்களுடைய உழைப்பு தாங்கய்யா. அதை சரியான பாதையில வழிநடத்தி கொண்டு வந்தது அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தாங்கய்யா. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியை வந்து இளைஞர் மத்தியில உண்டாக்க முடியும் அப்படின்னா சரியானதை பேசியிருக்காருங்கய்யா. மக்களுக்கு என்ன அடிப்படை பிரச்சனை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்த ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலமாக இந்த இருவரும் திராவிட கட்சிகள் மக்களுக்கு என்ன செஞ்சிச்சு, என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தெளிவா இளைஞர்கள் மத்தியில் எடுத்துரைத்தாரு. அதை இளைஞர்கள் மனசை உள்வாங்கிக்கிட்டாங்க. இந்த கட்சி சரியான கட்சி, மக்களுக்கு நிச்சயமாக நன்மையை தருங்கிற புரிஞ்சுக்கிட்டு இளைஞர்களை வந்து அதீத உழைப்பை கொடுத்திருக்காங்க. எதையும் எதிர்பார்க்கல. ஒரு தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில உருவாகணும்னு ஒரு பெரிய எழுச்சியோட இந்த அரசியலை கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதை இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை சிறப்பா செஞ்சிருக்காங்க. அதுக்கு கடின உழைப்பை போட்டது இளைஞர்கள். அதை சரியான பாதையில இளைஞர்களை பயன்படுத்தியிருக்கிறாரு அண்ணன் செந்தமிழன் சீமான். உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஒரு பெரிய கனவு கண்டார். இளைஞர்கள் வந்து அரசியலை கையில் எடுக்கணும்னு சொன்னாரு. அதை எடுத்திருக்கிறது யாருன்னா சீமான். சரியாக அதை சரியா வழிநடத்தி கொண்டு போறாரு. இப்ப இளைஞர்கள் தான் நாங்க.
நாம் தமிழர் கட்சிக்கு வெறும் இளைஞர்கள் வாக்கு மட்டும்தான் வந்திருக்கு அப்படிங்கிறீங்களா?
ஐயா சொல்லுங்க.
பெண்கள், முதியவர்கள் வாக்கெல்லாம் வாக்கல அப்படிங்கிறீங்களா?
இல்லைங்கய்யா, அது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இதை இளைஞர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாளாக நாளாக ஒவ்வொரு தேர்தல்களிலும் பெண்கள்கள், தமிழ் தேசிய ஆர்வலர்கள், மூத்தவர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், மருத்துவர்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் வாக்களு வாக்கு செலுத்த ஆரம்பிச்சாங்க. என துணிந்து தனித்து நின்று தான் கொள்கை பிடிப்புல உறுதியாக நிற்க காரணத்தினால எல்லோரும் படித்த பெருமக்கள் எல்லாம் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில தான் வாக்கு உயர்ந்துகிட்டே வருது.
இல்ல, இப்போ நீங்க two thousand nineteen Lok Sabha election நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா அந்த எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் மூணு புள்ளி ஒன்பது.
ஆமாம், ஆமாங்க,
அடுத்த வாக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன்ல எட்டு புள்ளி ஒன்பது ஒண்ணு ஒன்பது. ஓகேங்களா? இந்த சடன் ஹைக்கு வந்து எப்படி சாத்தியமாச்சு?
ஆமா ஆமா ஆமாங்க. கட்சியோட உட்கட்டமைப்பு தயா காரணம். கட்சியோட உட்கட்டமைப்பு அதை சரியான பாதையில அண்ணன் செஞ்சு வச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் வளர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னும் இதை வருங்கால தேர்தலில் நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கிறதற்கு இளைஞர்கள் பெரும் முயற்சியோட கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்திட்டு இருக்கோம். நிச்சயமா ஆட்சி அதிகாரத்தை வந்துடுவாங்க.
எஸ், இப்போ நாம் தமிழர் கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அந்த கட்சியோட ஆதரவாளரா இருப்பாங்க, ஒரு ஸ்டேஜுக்குள்ள தேர்ட்டி பிளஸ் வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியில வந்துருவாங்க அப்படின்ட்டு மற்ற கட்சிக்காரங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு கள நிலவரம் பார்த்தோம் அப்படின்னா, திருச்சி, நாகப்பட்டினம், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி இந்த அஞ்சு தொகுதிகள்லையும், அதாவது அஞ்சு மாவட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மத்த முப்பத்தஞ்சு தொகுதியில நான்காவது இடத்தை பிடிச்சிருக்கு.
ஆமா
இந்த தவிர்க்க முடியாத ஒரு இடத்தை நாம் தமிழர் கட்சி அடைஞ்சிருக்கு.
ஆமா
இதற்கு காரணம் என்ன?
ஐயா, நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது வயது அடைந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வந்து களம் மாறி போயிடுறாங்க அப்படிங்க. ஐயா, இப்ப எல்லாமே வந்து இந்த அரசியலுங்கிறது வந்து தன்னெழுச்சியா இளைஞர் எடுத்து செய்யறதுனால ஆஹ் அண்ணா சீமான் அடிக்கடி தான் சொல்லுவாரு, இந்த கட்சி ஒரு கொள்கையை வகுத்திருக்கு அப்படின்னா, ஒரு கட்சி தலைமைக்கு கட்டுப்படணும் அப்படின்னா அது எல்லோரும் அதன் அடிப்படையில சரியா சென்றுகிறவர்கள் தொடர்ந்து களத்தில் நிற்கிறாங்க. அண்ணா சொல்லுவார், ஒரு பேருந்து என்பது ஒருவர் தான் ஓட்ட வேண்டும். நானும் ஓட்டுறேன் நானும் ஓட்டுறேன்னு எல்லாரும் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்து ஓட்டினோம்னா அந்த பேருந்து சரியான பாதையில போகாது. அதன் அடிப்படையில கட்சி கொள்கைக்கு கட்டுப்பட்டும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வாக்கிற்கு கட்டுப்பட்டும் இருப்பவர்கள் தொடர்ந்து நிலைத்திருக்கிறார்கள்.
ஆஹ் நிறைய மேடைகள் அண்ணன் சொல்லியிருக்காரு, எதையும் எதிர்பார்த்து இந்த களத்திற்கு வந்தவர்கள் தடமாறுகிறார்கள். அதுதான் மிகப்பெரிய காரணம். அதன் அடிப்படையில கொள்கை பிடிப்பில் இருக்கிறவர்கள் தொடர்ந்து நீடித்து நிலைக்கிறார்கள். இந்த கட்சியில தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு.
எஸ், இப்போ ஒரு கட்சின்னு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியோட தலைவர் ஒரு ஒரு விஷயம் பேசுவார், அந்த கட்சிக்குன்னு ஒரு காமன் கொள்கை இருக்கும், பொதுவான கொள்கை இருக்கும். அதை தாண்டி லோக்கல்ல ஒவ்வொரு இடத்துலையும் கள நிலவரம் வேறையா இருக்கும், லோக்கல்ல சில பிரச்சனைகள் இருக்கும். ஓகேங்களா? இப்ப நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட பேச்சு வந்து இந்த கட்சிக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னாலும், அந்தந்த பகுதியில இருக்க மக்கள் பிரச்சனைய அந்த பகுதியில இருக்க நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொண்டு போறாங்க. அப்படி நீங்கள் சார்ந்த திருச்சி மற்றும் கரூர் தொகுதியில இருக்க பிரச்சனைகள், இதற்கு அடிப்ப இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணம்னா என்னென்ன பிரச்சனைகள் நீங்க முன்னெடுக்க முடியும்?
ஐயா, மிக முக்கிய காரணம் இங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க இருக்குது. இப்ப மதுக்கடைங்க, இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா குற்றங்களுக்கும் காரணம் வந்து மதுதாங்க பிரச்சனை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபத்துக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை மூல காரணம் எங்க போய் தொட்டு பார்க்குது அப்படின்னா அது கண்டிப்பா மதுக்கடை தான் காரணம். இந்த மதுக்கடை ஒரு இன்னைக்கு மக்கள் கையில பொருளாதாரம் நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே தாங்க வருது. வேலை வாய்ப்பு வந்து அதிகரிக்கிறேன் அதிகரிக்கிறேங்கிறாங்கல்ல, வேலை வாய்ப்பு ஒன்றும் அதிகரிக்கல, அதே லெவல்ல தான் இருக்குது. மக்கள் சம்பாதிக்கிற வருமானமும் நாளுக்கு நாள் சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க அது. ஆனா விலைவாசி உயர்வு மட்டும் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில மக்கள் பொருளாதாரத்துல ஒரு ஐம்பது சதவீத பணத்தை ஒரு நாளைக்கு மதுக்கடைக்கு மட்டுமே இந்த அரசாங்கம் பிடுங்கிக் கொள்ளுது. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் திருவள்ளுவர் சொல்றதை நான் சொல்றேன் இந்த இடத்துல. ஐயா திருவள்ளுவர் சொல்லிருக்காரு, என்ன சொல்லிருக்காருன்னா, குடிதலி கோலோச்சு மாநில மன்னன் அழிதலி நிற்கும் உலகு. ஒரு மாநில மன்னன் எந்த வேலையை பின்பற்றி செய்கிறாரோ அதைத்தான் நாட்டு மக்களும் கடைபிடிப்பார்கள். இங்க தமிழ்நாட்டுல மாநில மன்னன் மதுக்கடை நடத்துகிறார், மக்கள் அதை பின்பற்றுகிறார்கள். அப்ப பொருளாதாரம் வந்து பாதி பொருளாதாரம் மக்கள் இருக்கிற பொருளாதாரம் முழுக்க முழுக்க அரசோட வருவாய்க்கு போயிருது. அப்ப மக்களோட அரசின் வருவாய்க்கு போனோம்னா மக்கள் வந்து பின்தங்கிய நிலைக்கு போயிடுறாங்க. இந்த பிரச்சனையை நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் முன் நீங்க கேட்ட கேள்வி கேட்டோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை முன்னிறுத்திருக்கோம். இப்ப கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுச்சு, நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடையை நீக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க, நீக்குனாங்க. மதுக்கடைகளை தமிழ்நாட்டில் படிப்படியா குறைப்பேன்னு கடந்த ஆட்சி காலத்துல அம்மையார் சொன்னாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்களும் சொன்னாங்க, படிப்படியா குறைக்க சொன்னாங்க. குறைச்சதுக்கு அப்புறம் கூட்டுனாங்க. இந்த இரண்டும் அப்புறம் பார்த்துட்டு அதே உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போறாங்க. அரசின் கொள்கை முடிவில் தலையிடப்பட மாட்டாது, மூடிய ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மதுக்கடைகளை மீண்டும் திறக்கணும்னு சொல்லுவோம், மீண்டும் மதுக்கடை போய் மூடின மதுக்கடைலாம் திறந்துட்டாங்க. அப்ப இந்த மதுக்கடை தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்குது. இப்ப சென்ற வாரம் கூட பாத்தீங்கன்னா இதே மணப்பாறை பகுதியில கிட்டத்தட்ட மணப்பாறை சாலைகள்ல இருக்க மதுக்கடைகள் பாத்தீங்கன்னா நெடுஞ்சாலையில இருக்க மதுக்கடை மட்டுமே ஐந்து இருக்குது. எல்லா சாலைகளிலும் மொத்த கணக்கிட்டு பார்த்தா ஒரு ஆறு ஏழு மதுக்கடை மணப்பாறை நகரத்துல மட்டுமே இருக்குது. இவ்வளவு மதுக்கடைகளிலும் எல்லாத்துலயுமே பார் வசதி இருக்குது. குடிச்சிட்டு வெளியே வர்றாங்க. அதே சாலையில எல்லா சாலைகளிலும் காவலர், போக்குவரத்து காவலர் இருக்கிறாங்க. மதுவை குடிச்சிட்டு வர குடிக்கிறாங்க, அங்க ப-, பத்தாயிரம் ரூபாய் ஃபைனை போடுறாங்க, மாட்டிக்கிறாங்க. அப்ப இது என்ன போக்கு? மதுவை ஒரு பக்கம் பணத்தை வந்து மதுக்கடை மூலமா அந்த அரசாங்கம் பெற்றுக்கொள்ளுது, ஒரு பக்கம் அபராதத்தின் மூலமா காவல்துறை பெற்றுக்கொள்ளுது. அப்போ எங்கே பார்த்தாலும் கொடுக்க அவங்க அரசுக்கு வருமானம் தான் அதிகமாயிடுது. இது எவ்வளவு ஒரு தவறான பின்பற்றுங்க. அப்போ ஒரு தவறான ஒரு கொள்கை கை மது வந்து தவறான செயலா இல்லையா? அப்ப நீங்க இன்னைக்கு நீங்க மதுக்கடையை நீங்க திறந்து வச்சு மக்களை குடிக்க வச்சு நாசமாக்குற நீங்கள் நாளை மும்பை போன்ற பெருநகரங்கள் இருக்கக்கூடிய விபச்சார விடுதிகளை திறந்து வைத்து மக்களை நாசமாக்க மாட்டீங்க, என்ன நிச்சயம்? அப்ப இந்த தவறான திட்டங்களை கொண்டு வந்தது யாரு? இதைத்தான் நாங்க முன்னிறுத்துறோம். ஒரு சட்டம் இருக்கு, அவங்க வந்து ஒரு வரையறை கொண்டு என்னன்னா, ஒரு பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர் நினைத்தால் அந்த ஊராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் மதுக்கடை இருந்தால் அதை தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்தால் அந்த மதுக்கடையை நீக்கிவிடலாம். அப்ப இது அப்படி ஒரு திட்டம் இருக்கு, சட்டம் இருக்கு. அந்த ஒரு கிராம ஊராட்சிகளே மதுக்கடை இப்ப கொண்டு வந்துட்டாங்கயா. நகர்ப்புறங்களில் இருந்த மதுக்கடை இப்ப கிராம ஊராட்சி நோக்கி வந்திருக்கு. மணப்பாறை பகுதியில ஐந்து கிராம ஊராட்சிகள்ல கிராம ஊராட்சியில மதுக்கடை கொண்டு வந்து அந்த ஐந்து கிராம ஊராட்சி தான் இன்னைக்கு திருச்சி மாவட்டத்திலே நம்பர் ஒன் மது விற்பனையில இருக்கு. அப்ப கிராமப்புறத்துல இருக்கிற பதினேழு வயசு, பதினாறு வயசு, பதினேழு வயசு, பதினெட்டு வயசு இப்பெல்லாம் குடிக்கு அடிமை. வாங்க நேரில் நான் காமிக்கிறேன். அப்ப இவ்வளவு பேரையும் குடிக்க வச்சு நாசமாக. இப்ப இது எவ்வளவு நாளைக்கு நீங்க இதை மட்டுமே வச்சு ஆட்சி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்க? படித்த பெருமக்கள், முதியவர்கள் கடைசியில புரிஞ்சுக்கிறாங்க. திமுக கொள்கை பிடிப்புல உள்ளவன், அதிமுக கொள்கை பிடிப்புல உள்ள சூரியனுக்கு ரெட்டலைக்கு பிஜேபி, காங்கிரஸ் கொள்கை பிடிப்புல உள்ள எல்லாருமே இது ஒரு தவறான செயலை இந்த ஐம்பது ஆண்டுல திராவிடம் செஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மாறுறாங்க. இதைதான் மக்கள் மத்தியில கொண்டு போனோம். நாங்க சொல்றோம், மதுக்கடை முற்று முழுவதுமா நீக்குவோம். ஒத்த பணம் கல்லு குடிச்சா பத்து புள்ள பெக்கலாம்னு நம்ம மூத்தவர்கள் சொல்லியிருக்காங்க. மீண்டும் பணம்பால் தென்னம்பால் இறக்கி என் மக்களுக்கு கொடுப்போம். இதை நாங்க மூலமே முன்னிறுத்துறோம். இதை மக்கள் ஏத்துக்கிறாங்க, அதை முன்னிறுத்தணும், வாக்கு செலுத்துறாங்க, சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க.
நாற்பது தொகுதியில அஞ்சு தொகுதியில நீங்க தேர்ட் பிளேஸ் வந்திருக்கீங்க. இப்ப நீங்க சார்ந்த தொகுதிகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கரூர்ல பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் அவரை விட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா வெறும் பன்னெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஃபோர்த்து பிளேஸ்ல இருக்காரு.
ஆமா.
திருச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா பாஜக கூட்டணி அமமுக வேட்பாளர் செந்தில்நாதனோட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ராஜேஷ் வந்து ஏழாயிரம் வாக்கு வித்தியாசம் முன்னிலை வகிச்சு தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கீங்க. ஸோ இப்ப பாஜக மாதிரி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருந்தால் தமிழ்நாட்டின் ரெண்டாவது அல்லது மூணாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாடுல ஏன் உறுதியா இருக்கீங்க?
ஏ இங்க வந்து அண்ணா seeman ஒண்ணு அடிக்கடி என்ன சொல்லுவாருன்னா, இங்க அடிப்படை மாற்றம் அரசியல் மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கிறார். இதைத்தான் இந்த தேர்தலே அதான் மிக முக்கிய முன்னிறுத்தம். நாங்க வந்து கட்டிய கட்டிடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்தவர்கள் அல்ல, அதை இடித்து தரைமட்டமாக்கி தவறான ஒன்றை இடித்து தரமாட்டி ஒரு அடிப்படை புள்ளியிலிருந்து ஒவ்வொரு மாற்றத்தை வரவேற்க வைக்கிறோம். இப்ப நான் கூட்டணி அமைச்சிட்டா ஒரு ஒருத்தரோட உடன்பாடுக்கு நாங்க கட்டுப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். பத்தோடு பதினொன்றாக நாங்கள் கரைந்து போக விரும்பவில்லை.
தனித்த கொள்கையோடு உறுதியாக நின்று அண்ணன் சொன்னார், கத்தி கத்தி செத்தாலும் பரவாயில்ல, தனிச்சு நின்று எனக்கு தேவையானதை அடைவதற்கு நானே அறுவடை செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதனால நிக்கிறோம். கூட்டணி வச்சா அது சரியான பாதையில போக முடியாது. அப்படி கூட்டணி எங்க கூட சேரணுமா? சேருங்க, நாங்கள் மட்டும் தலையாக இருப்போம், அண்ணன் சீமான் மட்டும் தலையாக இருப்போம், அவர் தான் முதலமைச்சர் இருப்பார், யாரு வேணாலும் வாழாக இருக்கலாம் அப்படிங்கிற அண்ணன் சொல்லுவார். அதே தான் ஒரு சரியான கொள்கையில போகும்போது கூட்டணி என்பது ஒரு இடையூறா தான் இருக்கு இந்த இடத்துல.
நீங்க கூட்டணி இல்லை அப்படிங்கிறீங்க, ஆஹ் கட்சி மூணாவது இடம் நாலாவது இடம்னு வந்திருக்கு அப்படிங்கிற எண்ணிக்கையை நம்ம பேசும்போது கட்சியோட வளர்ச்சி பெருசா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே நேரத்துல நீங்க வாக்கு நம்ப சதவீதம், அதாவது வாக்குகள் எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு புதுச்சேரி மொத்தம் உள்ள நாற்பது தொகுதியிலையும் நாம் தமிழருக்கு கட்சிக்கு விழுந்த வாக்குகள் சுமார் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் மட்டுமே. ஸோ அப்ப நாம் தமிழர் கட்சி போக வேண்டிய தூரமும் இன்னும் நிறைய இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு கூட்டணி இருந்தால் ஒரு அதிகாரத்தை பிடிக்க வேண்டிய வாய்ப்பும் கிடைக்குமே.
உம் இது எல்லாருமே கேட்கறது தான். கூட்டணி அமைச்சிட்டா அதிகாரத்தை நோக்கி நகர்ந்துடலாம் அப்படின்னு இப்ப சொல்றது அதுதான். இங்க நாங்க வந்து எடுத்ததற்கு முதல் தத்துவமே லஞ்சம் ஊழலிருந்து நாட்டை விடுவிக்க வேண்டும். ஊழலுங்கிறது வந்து அதுக்கும் ஒரு சரியான ஸ்ட்ரக்சர் கிடையாது. அது வந்து ஒரு வார்த்தை, அது ஒரு செயல். அந்த செயலை ஒழிக்க வேணும்னா அந்த செயலை யார் செய்கிறார்களோ அவர்களை ஒழிக்கணும். அதான் ஊழலை ஒழிக்க முடியாது, அந்த ஊழல் செய்பவர்களை ஒழிக்க வேண்டும். இங்கதான் இந்த ஐம்பது ஆண்டு காலமா இந்த திமுகவும் அதிமுகவும் பாஜக காங்கிரஸ் காங்கிரசும் ஊழலில் திளைத்து விட்டார்களே. ஒரு ரோடு, ஒரு சாலை ஒப்பந்தம் எடுக்கிறானா நூறு சதவீதம் அந்த பணத்தை செலவு செய்து சாலை போட முடிகிறதா? இதே எங்கள் பகுதியில் வந்த ஒப்பந்தக்காரர் அந்த சாலை எடுக்கும்போது கிட்டத்தட்ட அறுபது சதவீத நிதியை மட்டும்தான் தம்பி இங்கே செலவு செய்ய முடிகிறது. மீதி நாற்பது சதவீத நிதியையும் அங்கங்கே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு நிலைக்கும் கமிஷன் கொடுத்து கமிஷன் கொடுத்து மீதி தொகையில மட்டும்தான் அந்த பள்ளிக்கூடத்தை கட்ட முடிகிறது, சாலையை போட முடிகிறது. அப்ப இந்த சூழ்நிலையில இப்ப இது எப்படி இதை ஒழிக்கிறது அப்படின்னா ஊழல்வாதிகளை ஒழிக்க வேண்டும். அப்ப இங்க இருக்கிறது ரெண்டு பேரு, திமுக அதிமுக. இவர்கள் ஊழலில் ஐம்பது ஆண்டுகளும் ஊழல் பண்ணதுனாலதான் நாடு வந்து மோசமான நிலைமையில இருக்கு. அப்ப இவர்களை எப்படி நான் கூட்டணி வைக்க முடியும்? அப்ப ஒரு சரியானதை பேசி சரியானதை கொண்டு, அதான் சொன்ன, எங்கள் மாணவர்கள் எங்களுடைய வாக்காளர்கள் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்க அண்ணன் சொல்வார், நிச்சயம் வெல்வோம், உறுதியா வெல்வோம் சொல்றோம். எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமரும், அதை உறுதியா சொல்றோம், நிச்சயமா நடக்கும். மாற்றம் என்ற ஒரு சொல்லை தவிர இது அனைத்தும் மாறிவிடும். நிச்சயமா மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் வந்து மக்கள் மத்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா நடக்கும். உறுதியா ஒரு பெரிய சேஞ்சஸ் நடக்கும்.
நீங்க தமிழ்நாட்டை எடுத்த வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து களத்துல இருக்கீங்க நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் எலெக்ஷன் நீங்க சந்திச்சது. ஆஹ் உங்க வாக்கு சதவீதம் உயர்றதை விட பாஜக ஓட வாக்கு சதவீதம் இந்த கடந்த லோக்சபா எலெக்ஷன்ல சடனா ஹைக் ஆகிருக்கு, கிட்டத்தட்ட பதினோரு பர்சன்ட். ஓகேங்களா? ஸோ நாம் தமிழர் கட்சியை பாஜக அங்க ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் நீங்க எல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பாக்குறோம். அது கூட்டணி என்ற ஒன்று தனித்து நின்னா இந்த அளவுக்கு ஒரு ஒவ்வொரு கைக்கு வருமானம் சொல்ல முடியாது. அது கூட்டணி அமைச்சு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணியினால வந்து இவ்வளவு ஒரு ஹைக்கு வந்திருக்காங்கன்னா, அது இப்போ அண்ணாமலை அந்த பேட்டில சொல்லும் போது கூட சொன்னார், நீங்க தனிச்சு போட்டியிட அண்ணன்னு சொல்லிட்டாரு, நீங்க தனிச்சு நின்று இவ்வளவு வாக்குகளை வாங்கி காட்டுங்க, நிலைச்சிருக்குமா இந்த கூட்டணி, சரியானது ஒரு நாள் வென்று தானே தீரும், பார்க்கலாம், அதை நோக்கி தான் நாங்கள் காத்திருக்கோம்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சியோட வியூகம் என்ன?
நிச்சயமா பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு நாங்க எடுத்து வைக்கிற தத்துவத்தை வந்து ஆஹ் நாளுக்கு நாள் நாங்க செய்யற பரப்புரை வந்து ஆஹ் நூறு பேர் முதல் கட்டமா ஆரம்பிக்கிறப்ப நூறு பேர் ஆயிரம் பேர் இந்த பரப்புரைக்கு போன இளைஞர்கள் எண்ணிக்கை ஒவ்வொரு தேர்தலிலும் இப்போ கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இளைஞர்களோட பங்கீடு வந்து அதிகம். இன்னும் நாளுக்கு நாள் போக போக ஆஹ் மக்கள்கிட்ட போய் சேர்க்கிற வியூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட்டாக இன்னும் விரிவடையும். ஆஹ் ஒவ்வொரு வீடுகளிலும் சொல்லுவோம், மக்கள் பிரச்சனை என்ன, நம்ம எப்படி பொருளாதாரத்தை பாக்கி பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம பொருளாதார பின்னடைவுல எந்த சூழ்நிலை இருக்கிறோம், இன்னும் ஐந்து ஆண்டு காலம் இப்படியே சென்றால் எந்த சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம், அந்த இதையும் எடுத்து சொல்றோம் மக்கள்கிட்ட. அதுதான் எங்க மக்களோட அடிப்படை. பெரிய லெவல்ல தத்துவத்தை போய் பேசணும் தேவையில்லை, அன்றாட வயிற்று பசிக்கு தேவையான அரசியலை நாங்க பேசுறோம், அதுதான் பேசுறோம். குறிப்பா சொல்ல போனா இந்திய நாடு ஒரு விவசாய நாடு. விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்தால் நிச்சயம் பெரிய அளவில் மாற்றத்தை மக்களோட வளர்ச்சியை கொண்டு வர முடியும். அப்போ இந்த விவசாய நாடுல எது தேவை எது தேவையில்லை என்பதை அரசாங்கம் முடிவு செய்து அதை மக்களுக்கு கொடுக்கணும். இப்போ தமிழ் இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு தக்காளியோட விலை காய்கறி மார்க்கெட்ல போய் நீங்க பாருங்க, தக்காளியோட விலை வந்து எழுபது ரூபாயில இருந்து எண்பது ரூபாய் வரைக்கும் விற்கப்படுது தமிழ்நாட்டு தக்காளி. இந்த எண்பது ரூபாய் இந்த விற்கப்படுகிற தக்காளி அனைத்தும் தமிழ்நாட்டில் இருந்து விளைவிக்கப்படுகிறதா அப்படி கேள்வியை மட்டும் மனசுல எழுப்பாருங்க. இல்லவே இல்லை. இது எங்கிருந்து தக்காளி இந்த இன்னைக்கு மார்க்கெட்ல வரக்கூடிய தக்காளி எங்கிருந்து வருது? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து காய்கறி மார்க்கெட்டிலும் உள்ள முதலாளிகள் ஆந்திராவுல போய் ஏலத்துல எடுத்துட்டு வர்றாங்க. ஏன் நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு தமிழ்நாட்டுல தக்காளியை விளைவிக்க முடியல என்னன்னா, மக் அதை வந்து முறைப்படுத்தல, விவசாயத்தை முறைப்படுத்தல. அரசாங்கம் விவசாயத்தை கையில் எடுத்திருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. அதை நீங்க அரசாங்கம் நூறு சதவீதம் நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்குறோம், உரம் கொடுக்குறோம், இதுக்கு எந்த சூழ்நிலையில எதை பயிரிட வேண்டும். இப்ப அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தா இன்னைக்கு தக்காளி விலை அறுபது ரூபாய்க்கு ஏறி இருக்குமா? ஒரு அடிப்படை விலை தக்காளி விலை வந்து ஒரு விவசாயிகளுக்கு இருபது ரூபா கொடுத்தாலே அவங்களுக்கு பெரிய விலையா இருக்கும், முப்பது ரூபா மக்களுக்கு போய் சேரும். அப்ப இந்த விலையை வந்து அறுபது ரூபாய்க்கு மாறின காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல தக்காளியே இல்லை.
அப்ப என்ன, முழுக்க முழுக்க ஆந்திராவுக்கு போகணும். அங்க போய் தக்காளி ஏற்றிட்டு வரணும்னா அங்க இருந்து தக்காளியை திருச்சி மாவட்டத்துக்கு கொண்டு வரணும். ஒரு பெட்டிக்கு இரநூறு ரூபா வாடகை ஆகும். அப்ப இந்த டிரான்ஸ்போர்ட் செலவுனாலதான், போக்குவரத்து செலவுனாலதான் என்ன ஆகும்னா தக்காளியோட விலை வந்து அதிகரிக்கப்படுது. அப்ப தக்காளியை முறைப்படுத்தி விளைய வைக்கணும். அதை இப்ப நாங்க இதான் மக்கள்கிட்ட வியூகம் கொண்டு போறோம். இன்னைக்கு தக்காளியில இருந்து என்ன பண்ணலாம், ஒரு பழச்சாறு தொழில் தயாரிக்கிற தொழிற்சாலை கட்டலாம். இப்ப மணப்பாறை பகுதியில தக்காளி அதிகமா விளையுது, அய்யலூர் பகுதியில தக்காளி அதிகமா விளையுது, ஒட்டன்சத்திர பகுதியில தக்காளி அதிகமா விளையுது. தக்காளியிலிருந்து பல வகையான உற்பத்தி பொருட்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை கட்டி அந்த தொழிற்சாலைகளில் படித்தவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கலாம். அந்த தக்காளி விளைவிக்கக்கூடிய அந்த தோட்டங்கள்ல படிக்காத நம்ம பெரியம்மா, சின்னம்மா, அம்மா, பெரியப்பா எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கலாம். அப்ப படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்கலாம். இது ஒரு தக்காளி மட்டும் தான் நான் சொல்றேன். இந்த இதுல இருந்து வெங்காயம் இருக்குது, வெங்காயத்துல இருந்து ஃபேக்டரி கட்ட முடியாதா? ஒரு கிலோ வெங்காயத்தோட பவுடர் விலை அமேசான்ல போயிட்டு அந்த நிறுவனத்தை ஆன்லைன்ல போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ பவுடர் விலை எவ்வளவு விற்கிது, தக்காளி பவுடர் எவ்வளவு விற்கிது. இந்த மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருளெல்லாம் மாத்தணும். அது யாரு செய்வா? அதையும் அரசாங்கம் விவசாயத்தை தலையிடவே மாட்டேங்குது. அப்ப இந்த என் நம்ம ஊர்ல என்ன விளையும், அந்த நிலப்பரப்பு மணப்பாறையில பூக்கள் அதிகமா விளையுது. அப்ப நறுமண தொழிற்சாலை கட்டலாம். மணப்பாறையில பால் உற்பத்தி, தமிழ்நாட்டிலேயே அதிக பால் உற்பத்தி திருச்சி மாவட்டம் தான். அப்ப பாலிலிருந்து பல வகையான உற்பத்தி பொருட்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை கட்டி அதன் மூலம் படித்தவர் படிக்கிற அனைவருக்கும் அரசு வேலை கொடுக்கலாம். அது செய்யறாங்களா? இல்ல. கரும்புல இருந்து சர்க்கரை ஆலை பெரிய அளவுல அதுவும் இல்ல. நறுமண தொழிற்சாலை கட்டலாம் இல்ல. கத்திரிக்காயில தொழிற்சாலை, வெண்டைக்காயில தொழிற்சாலை. இப்ப இதுதாங்க மக்களுக்கு தேவை. அப்ப நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை, நாம் ஒரு தொழிற்சாலை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றோம் அப்படின்னா அந்த தொழிற்சாலையினால சுற்றுப்புறம் பாதிக்கப்படுமா, நம்மளோட நிலங்கள் பாதிக்கப்படுமா உணர்ந்து அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அப்படி கிடையவே கிடையாது. கமிஷன் வாங்கிட்டு கையெழுத்து போட்டு விட்டு அவருக்கு தேவையான அடி அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு தாரவாத்து கொடுத்து வெளிநாட்டு முதலாளிகளுக்கு அரசாங்கம் இதை செய்யலாமே. அப்ப இந்த மக்களுக்கு தேவையான பொருட்கள்ல இருந்து விளைவிக்கக்கூடிய அந்த விவசாய பொருட்கள்ல இருந்து தொழிற்சாலை கட்டுங்க, எல்லாருக்கும் அரசாங்க வேலை கொடுங்க. அதைத்தான் நாங்க சொல்றோம். இதுதான் மக்களை கொண்டு போய் சேர்ப்போம். இதை நீங்க பேசுனீங்கன்னாவே மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
இதே அசம்பிளி எலெக்ஷன்ல விஜயோட தமிழக வெற்றி கழகம் வந்து களமிறங்க இருக்கு. அதற்கு உங்களோட பதில் என்ன? ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் விஜயோட தமிழக வெற்றி கழகமும் கூட்டணிக்குள்ள அமையலான்னு சில பேச்சுவார்த்தைகள் இருக்கு, அதனால கேட்கிறேன்.
அது காலம் முடிவு பண்ணோம். அதை எப்படி அவங்க என்ன கொள்கையோட வர்றாங்க, அந்த கொள்கை நாம் தமிழர் கட்சியின் கொள்கையுடன் ஒத்து வருமா, அது நம்ம அண்ணன் சொல்ற செயலுக்கு சரியா இருக்குமான்னு பார்த்துட்டு அண்ணன் முடிவு பண்ணிட்டு அது சேரலாமா சேரக்கூடாதுங்கிறத seeman நிச்சயம் முடிவு பண்ணுவாரு. ஊழல்வாதிகளுடன் கூட்டணி சேர மாட்டோம். அதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். நாங்கள் ஏற்றிருக்கும் கொள்கையை ஏற்றுக்கொண்டு சேருபவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்வோம்.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அப்படிங்கிற அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, ஓகேங்களா? இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல கூட நீங்க மைக் சின்னத்துலதான் போட்டியிட போறீங்க, அவரு சீமான் அறிவிச்சிருக்காரு. வர அசம்பிளி எலெக்ஷன்ல உங்கள் சின்னம் எதுவா இருக்கும்?
ஆமா,
ரெட்டை மெழுகுவர்த்தி, கரும்பு விவசாயி, இல்ல மைக்? இதுல எந்த சின்னமா நீங்க வந்து வாங்க தேர்தல் ஆணையத்திலிருந்து வாங்க தயாரா இருக்கீங்க?
நாங்க மீண்டும் மீண்டும் ஒண்ணு சொல்றோம், சின்னம் என்பது ஒரு பொருட்டே அல்ல. நாங்க திரும்ப சொன்னோம்னா வரிசையின் அடிப்படையில தேர்தலை வைங்க. அவங்க பேர் இருக்கு, பேருக்கு ஏற்ற மாதிரி உங்க எண்ணின் அடிப்படையில தேர்தல் வைங்க. சின்னம் வந்து ஒரு பெரிய, எந்த சின்னம் வந்தாலும் எதிர்கொள்ள தயாரா இருக்கும். கடந்த தேர்தலில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கரும்பு விவசாய சின்னம் திட்டமிட்டு பறிக்கப்பட்டது. அதை மீண்டும் பெறுவோம் என்று தேர்தலை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதை அண்ணன் சீமான் வந்து முடிவு செஞ்சு மீண்டும் கரும்பு விவசாய சின்னத்தை பெற்றுக்கொள்வோமா இல்ல மைக் சின்னத்திலே போட்டியிடலாமாங்கிறத கட்சி தலைமை முடிவு பண்ணும். தலைமை எடுக்கும் முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு சிறப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி பாய்வோம். அதை எங்கள் சின்னம் வந்து ஒரு பெரிய விடயமாக இல்லை, ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு அதை நோக்கி இருக்கிறதுனால எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம்.
திரு முருகேசன், நமது கேட்டு தெளிவோம் பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க, ஓகேங்களா? உங்க நேரத்தை ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.